ஈரான் நாட்டுடைய மத தலைவர் அயத்துல்லா அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் ஒரு பதிவு செஞ்சிருக்காரு. அதில் குறிப்பாக இந்தியா, மயன்மார், காசா அப்படின்னு குறிப்பிட்டு இந்தியாவில் இஸ்லாமியர்களுடைய நிலைமை குறித்து கவலையாக இருக்கிறது அப்படின்ற ஒரு கோணத்தில் வந்து அவர் பதிவிட்டிருந்தார். ரொம்ப வைரலாக அந்த பதிவு போச்சு. அதுக்கு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக வந்து கடுமையான கண்டனத்தையும் தெரிவித்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த கருத்துன்றது ஏற்புடையதே இல்லை, மேலும் ஒரு புரிதலே இல்லாமல் ஏதோ தாந்தோணித்தனமாக கருத்து கூறியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு துணியில் வந்து கடுமையான சொற்களில் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சகம் கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நம்முடைய வெளியுறவுத்துறைக்கு நம்முடைய பாராட்டுதல்கள். சரியான ஒரு என்ன சொல்ல, சரியான வார்த்தைகளை சொல்லி அவங்க புரிய வைத்திருக்கிறார்கள். நம்முடைய கேள்வி என்னன்னா, இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நம்முடைய நாட்டில் முஸ்லிம்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்லக்கூடிய தகுதி ஈரானுக்கு எங்கே இருக்கிறது? தான் நம்முடைய கேள்வி. பாகிஸ்தான்ல இப்ப இது ஈரான் வந்து ஷியா நாடு, நீங்க வந்து ஷியாவுக்கு சுன்னிக்கும் ஆகாது. பாகிஸ்தான்ல ஷியா முஸ்லிம்களுக்கு உரிமை இருக்கிறதா? உரிமை இல்லை என்று சொல்லக்கூடிய தைரியம் முதல்ல இந்த ஈரானுக்கு இருக்கா? சொல்லுவாங்களா? பங்களாதேஷ்ல அவங்க நிலைமை என்ன, எப்படி இருக்கிறது சொல்ல முடியுமா? ஆகவே முதல்ல சொல்லக்கூடிய தகுதி அவங்களுக்கு இல்லை முதல்ல. இரண்டாவது, நம்முடைய வெளியுறவுத்துறை பாராட்டணும்னு சொன்ன, நம்ம நாட்டில் வந்து காந்தி, மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அவர் தலைமையில வந்து முதன் முதலாக வெள்ளைக்காரனை எதிர்த்து போராட்டம் நடத்தக்கூடிய அந்த சமயத்துல துருக்கி நாட்டில் இருக்கக்கூடிய கிலாஃபத் அதை ஆதரித்து அதுக்காக நம்ம நாட்டுடைய காங்கிரஸ் கட்சியுடைய இவங்க வந்து போராட்டம் நடத்தினாங்க, கிலாஃபத் மூவ்மெண்ட். அதை பற்றி பல முறை பேசியிருக்கிறோம். அப்ப வெளிநாட்டுல வந்து சார்பு நிலை எடுக்கக்கூடிய அந்த ஒரு தவறான ஒரு கொள்கையை வந்து காந்தி எடுத்தார். ஆனா இப்போ உள்ள அரசு வந்து நம்ம நாட்டில் வந்து இந்த மண்ணுக்கு ஏற்ற ஒரு சுய அந்த நிலையை எடுத்திருக்கிறார்கள். அதை நம்ம பாராட்டணும். இதே ஈரான்ல ஹிஜாப் போட மாட்டேன் என்று சொல்லி பல பெண்கள் போராட்டம் நடத்தினாங்க இல்லைங்களா, சில மாதங்களுக்கு முன்பு. அப்ப யார் எந்தெந்த பெண்கள் அப்படி போராட்டம் நடத்தினார்களோ பெண்கள் அவங்களுக்கு இஷ்டம் இல்லை, நான் வந்து ஹிஜாப் போட எனக்கு விருப்பம் என்ன சொல்றாங்க. அப்படி சொன்ன காரணத்திற்காக அவர்கள் நடுத்தெருவிலே தூக்கில் தொங்கவிடப்பட்டார்கள். எத்தனை பேர்? ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, கிட்டத்தட்ட 40க்கு மேல அந்த மாதிரி ஒரு தூக்கில் தொங்கினாங்க. படம்லாம் வந்தது பத்திரிகையில. உங்க நாட்டுல உங்க முஸ்லீம் பெண்களுக்கே தான் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. இவங்க நம்ம நாட்டை பத்தி பேசுறான் இல்லைங்களா?
இன்னொன்று பாருங்க, இப்போ பங்களாதேஷ் இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த பங்களாதேஷ் எப்படி உருவானது? நாங்கள்லாம் சேர்ந்து முஸ்லீம்களுக்காக தனியாக ஒரு பெரிய தேசம் உருவாக்க போகிறோம் என்று சொல்லி 47 நாட்டை பிரிக்கிறாங்க. பிரித்து 30 வருஷம் கூட அவங்களால் இருக்க முடியல. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய உருது பேசக்கூடிய அந்த இராணுவத்தை சேர்ந்தவர்கள், அந்த அந்த நிர்வாகத்தை சேர்ந்தவர்கள் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய பங்காளி பேசக்கூடிய முஸ்லீம்களை கொடுமைப்படுத்துகிறார்கள் என்று சொல்லி தான் போராட்டம் நடந்து தனி பங்களாதேஷ் உருவாகிறது. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, அப்போ சொல்ல வார்த்தை இதெல்லாம் UN councillor recorded words, note பண்ணிக்கணும். Not even one Bangladeshi women was spared by Urdu speaking Pakistan army. இதுதான் அவங்க சொன்ன வார்த்தை. அந்த அளவுக்கு கொடூரம் நடந்திருக்கிறது. கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான அபார்ஷன் சென்டர் UN மூலமாக பங்களாதேஷ்ல அங்கே உள்ள டாக்கா தலைநகரில் போல இதே டாக்கால இருந்தது. ஷிஃப்ட் ஷிஃப்ட் மெத்தடில் வந்து பல பெண்கள் வந்து அபார்ஷன் பண்ணிட்டு போனாங்க, லட்சக்கணக்கான பேர். அந்த அளவுக்கு கொடூரம் நடந்தது. இதெல்லாம் எப்படி நடந்தது? மதத்தின் பெயரால். இந்த கோமேனிகள்லாம் அப்போ ஏதாவது பேசினாங்களா? நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, இஸ்லாம் பயங்கரவாதத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்டது இஸ்லாமியர்கள் தான். அதனால உங்க இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களிருந்து காப்பாற்றணும், அதுதான் முக்கியமான வேலையே. அதனால நீங்க எங்களுக்கெல்லாம் வந்து பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையிலேயே அந்த மாதிரி வந்து முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால், இப்போ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். 1947 பாகிஸ்தானில் எத்தனை ஹிந்து கோயில் இருந்தது, இங்கே எத்தனை மசூதி இருந்தது? இன்னைக்கு பாகிஸ்தானில் எத்தனை கோயில் இருக்கு, இங்கே எத்தனை மசூதி இருக்கு? கணக்கெடுங்க, ஜனத்தொகை கணக்கெடுங்க. 47 பாகிஸ்தானில் நாடு பிரிக்கப்பட்ட போது எத்தனை கோடி ஹிந்துக்கள் இருந்தாங்க, இன்னைக்கு எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க? அப்போ எத்தனை கோடி முஸ்லீம் இங்கே இருந்தாங்க, இப்போ எத்தனை கோடி பேர் இருக்காங்க? எப்படி இவ்வளோ பேர் வந்தாங்க? எப்படி இத்தனை மசூதி வந்தது? முஸ்லீம் பாதுகாப்பு இல்லாமையா? ஆகவே மத சார்பற்றத்தன்மை பற்றி நமக்கு ஒன்றும் இவங்க பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். இங்கு உண்மையிலே முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் ஏன் எல்லா முஸ்லீம் இங்கே வரும்னு நினைக்கிறான்? இப்போ ரோஹிங்கியாங்கிறவன் வந்து மியான்மரில் இருக்கான். அங்கிருந்து பக்கத்தில் முஸ்லீம் நாடு மலேசியாவுக்கு போனான்ல, ஏன் அங்கேருந்து கிளம்பி இங்கே டெல்லி வரைக்கும் வராங்களாம்? எத்தனையோ ஆயிரம் கிலோமீட்டர் கடந்து வந்து பங்களாதேஷ் கூட போக மாட்டானா, இந்தியாவுக்கு தான் வருவானோ. அப்போ ஒரு இடம் சேஃப்டி, பாதுகாப்பற்ற இடம் என்று நினைத்தால் வருவானா? ஆகவே இந்த ஊரை ஏமாற்றக்கூடிய இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து அவர் அவங்க நாட்டோட வச்சுக்கணும். நம்முடைய வெளியுறவுத்துறை ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறது. இங்கே உள்ள முஸ்லீம்களை இதை தெளிவாக புரிஞ்சுக்கணும். இங்கே உள்ள முஸ்லீம்களுக்கு இந்த நாட்டில் தான், இந்த நாட்டில் போல பாதுகாப்பு உலகத்தில் வேற எங்கேயுமே கிடைக்காது. அது தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதற்கு இந்த செய்தி நல்ல ஒரு முன் உதாரணமாக இருக்கிறது.